இந்த ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தினுடைய பணிகள் என்ன?
தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய ஆளுமைகள் வந்திருக்காங்க, இந்த ஆளுமைகள்லாம் என்ன மாதிரி இந்த தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி அதை வந்து பப்ளிஷ் பண்ணுங்கிறது தான் அந்த நோக்கத்தில் தான் இந்த பொதுவியல் ஆய்வு மையத்தை தொடங்கும். ரோஜா முத்தையா ஏன் அந்த பேரை வச்சோன்னா, நாங்கள் அவருக்கு ஒரு தனி மனிதர் வந்து ஒரு உன்னதமான காரியத்தை செஞ்சிருக்கிறார் அவர் வாழ்நாளில். அவரை நினைவில் கொள்ளணும், மக்கள் நினைவில் வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த பேரை நாங்கள் வச்சுக்கிட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இந்த ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம்ங்கிறது ஒன்று உருவாகுது. அதுக்கு முக்கியமான காரணம் சிகாகோ பல்கலைக்கழகம்.
சிகாகோ பல்கலைக்கழகத்துக்கும் ரோஜா முத்தையாவுக்கும் என்ன தொடர்பு? எப்படி இது உருவாச்சு?
சிகாகோ ஆரம்பத்தில் பல்கலைக்கழகமாக தொடக்கும் போது அவங்க என்ன நினச்சாங்கன்னா, இந்த நூலகம் ஒரு பத்தாண்டுகளில் இது எல்லாத்தையும் நுண்படங்கள்லாம் எடுத்து முடிச்சுட்டு இதை டிஸ்மேண்டில் பண்ணிடணும், இந்த நூல்களை வந்து கொண்டு போய் ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டிலேயோ வேற எங்கேயோ இதை கொடுத்துட்டு அவங்க முடிச்சுட்டு போகணுங்கிற.
வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு.
சிகாகோ மட்டும் இல்லை, மொழி அறக்கட்டளை சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த அப்போ யோசிச்சாங்க. இந்த ஆய்வாளர்கள்லாம் போய் அங்கே சொல்லியிருப்பாங்க. இந்த கலெக்ஷன் வந்து விற்பனைக்கு வரும்போது அது சிகாகோ கரெக்டாக அதை எடுத்து முன்னெடுப்பாக எடுத்து செஞ்சாங்க. இதற்கு நிதி உதவியெல்லாம் நிதியெல்லாம் திரட்டி அதை வாங்கி சென்னையில் இதை அமைச்சாங்க. அன்னையிலேருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு ஆண்டுகள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு வந்து இந்த கலெக்ஷன் வந்து நுண்படங்கள் தான் எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து உழைத்ததில் இன்னைக்கு வந்து ஐந்தரை லட்சம் ஆவணங்கள் இந்த சேகரிப்பில் இருக்கு. இலக்கியத்துக்கு இது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் இலக்கியவாதிகள், நீங்கள் நம்ம சொல்லக்கூடிய ஆட்கள், எழுத்தாளர்கள் பல பேர் இங்கே வந்திருக்காங்க. இந்த கலெக்ஷனை பயன்படுத்தியிருக்காங்க, இங்கே பேசியிருக்காங்க. அவங்களுடைய ஆதரவு தொடர்ந்து நமக்கு இது கிடச்சிட்டு வரும்.
இப்போ இந்த தமிழ் அறிவு வளாகத்துக்கு பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும். அதை வந்து எப்படி ஈடுகட்டுறீங்க? அதற்கான என்னென்ன வேலைகளை செய்ய?
தமிழ் அறிவு வளாகத்தை கட்டுறதுக்கு நாற்பது கோடி தேவை. நாங்கள் பத்து ஆண்டுகள் சென்னையில் முகப்பேரில் ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருந்தோம் ஒரு தனியார் கட்டிடத்தில். அங்கே எங்களுக்கு வந்து நிறைய ப்ரெஷர் இருந்தது, அதை இடத்த காலி பண்ணி தர சொல்லி. அப்போ நாங்கள் அரசுக்கிட்ட போய் கேட்டு, அப்போதைய முதல்வர்கிட்ட போய், கலைஞர்கிட்ட போய் நாங்கள் முறையிட்டப்போ அவர் வந்து இந்த கட்டடத்தை எங்களுக்கு லீஸ்க்கு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தார்.
நீண்ட கால குத்தகையா?
ஆ நீண்ட கால குத்தகைக்கு. அதனால் அவருக்கு ஒரு பெரிய நன்றியை சொன்னோம். ஏன்னா எங்களுக்கு தலைக்கு மேலே கூரை இல்லைன்னா என்ன பண்ணுறது, இவ்வளோ பெரிய பொக்கிஷங்களை வச்சுக்கிட்டு எங்கே கொண்டு போகிறது?
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மிகப்பெரும் ஆளுமை, ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தினுடைய இயக்குனர், ஆய்வாளர், எழுத்தாளர், இப்படி பன்முகத்தன்மையை தன்னகத்தை கொண்டு தமிழ்கூறு நல்லுலகிற்கு அரும்பணியாற்றி வரக்கூடிய மதிப்பிற்குரிய Sundar Ganesan சார் அவர்கள். சார் வணக்கம். உங்களை சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு நீண்ட நெடுங்காலமான உங்களுடைய தமிழ் எழுத்துலகிற்கான உங்களுடைய பயணம், எழுத்துலகில் மட்டும் அல்ல, தமிழ் சமூகத்திற்கான உங்களுடைய பயணமாகவே வந்து என்னை போன்ற பலரும் வந்து பார்க்குறாங்க. இந்த ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தினுடைய பணிகள் என்ன, இப்போது அந்த பணிகள் எப்படி போய்கொண்டிருக்கிறது, இதனுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியாக தமிழ் அறிவு வளாகம் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறதாக கேள்விப்படுறோம். இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
தமிழ் அறிவு வளாகத்தை இப்போ நாங்கள் கட்டி எழுப்பிட்டு இருக்கோம். இது எப்படி உருவாயிருக்கு, இதுக்கு பின்னணியில் ஏன் இந்த பேரை வச்சோம், ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தினுடைய பணிகள் என்னங்கிறத நான் சொல்கிறேன். நான் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இந்த ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம்ங்கிறது ஒன்று உருவாகுது. அதுக்கு முக்கியமான காரணம் சிகாகோ பல்கலைக்கழகம். அவங்க அமரர் ரோஜா முத்தையாவோட கலெக்ஷனை அவங்க குடும்பத்துக்கிட்டேருந்து வாங்கி சென்னையில் இதை அமைச்சாங்க. அப்போ மொழி அறக்கட்டளைன்னு இருந்தது. அவங்களோட சேர்ந்து இந்த வேலைகளை பண்ணாங்க.
சிகாகோ பல்கலைக்கழகத்துக்கும் ரோஜா முத்தையாவுக்கும் என்ன தொடர்பு, எப்படி இது உருவாச்சு?
அதாவது ஆய்வாளர்கள் பல பேர் ரோஜா முத்தையா இருக்கும்போதே அவர் வீட்டுக்கு போய் அந்த நூல்களெல்லாம் பயன்படுத்துவாங்க. அதனால் நல்லா அறிமுகமான ஒரு சேகரிப்பு தான். அந்த வகையில் உலகம் பூரா இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள் இந்தியாவில் மட்டும் இல்லை, வெளிநாடுகள்லேருந்தும் வந்து பயன்படுத்திட்டு தான் இருந்தாங்க. ஸோ அந்த வகையில் அந்த கலெக்ஷனை பற்றி தெரியும். அப்போது இந்த ஆய்வாளர்கள்லாம் போய் அங்கே சொல்லியிருப்பாங்க. இந்த கலெக்ஷன் வந்து விற்பனைக்கு வரும்போது அது சிக்காகோ கரெக்டாக அதை எடுத்து முன்னெடுப்பாக எடுத்து செஞ்சாங்க. இதற்கு நிதி உதவியெல்லாம் நிதியெல்லாம் திரட்டி அதை வாங்கி சென்னையில் இதை அமைச்சாங்க. அன்னையிலேருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு ஆண்டுகள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு வந்து இந்த கலெக்ஷன் வந்து நுண்படங்கள் தான் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதாவது பாதுகாப்புன்னு பார்த்தோம்னா, புத்தக பாதுகாப்புன்னு வரும்போது அந்த காலத்தில் இருந்த ஒரு முக்கியமான டெக்னாலஜி மின் அதாவது மைக்ரோஃபிலிம்னு சொல்லக்கூடிய நுண்பட சுருள்கள் எடுக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி. ரெண்டாயிரம் அந்த ஆண்டு வரும்போது இந்த டெக்னாலஜி அப்படியே மெல்ல மெல்ல மாறி முழுக்க முழுக்க மின்னணுவாக்கம் செய்யப்படக்கூடிய டெக்னாலஜி வர ஆரம்பிக்குது. டிஜிட்டைசேஷன் சொல்கிறோம் இல்லையா. ஸோ அந்த காலகட்டம் வரைக்கும் நாங்கள் அதை மின் மின்னுலகம், அதாவது மின்னணுவாக்கத்துக்கு முன்னாடி நுண்பட சுருள்களில் தான் நாங்கள் உருவாக்கிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட தமிழில் இருக்கக்கூடிய மிக அரிய நூல்கள் எல்லாமே, அரிய நூல்கள் இதழ்கள் எல்லாமே இந்த நுண்பட சுருள் தான். சிகாகோ ஆரம்பத்தில் பல்கலைக்கழகமாக தொடக்கும் போது அவங்க என்ன நினச்சாங்கன்னா, இந்த நூலகம் ஒரு பத்தாண்டுகளில் இது எல்லாத்தையும் நுண்படங்கள்லாம் எடுத்து முடிச்சுட்டு இதை டிஸ்மேண்டில் பண்ணிடணும்.
இந்த நூல்களை வந்து கொண்டு போய் ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டிலேயோ வேற எங்கேயோ இதை கொடுத்துட்டு அவன் முடிச்சுட்டு போகணுங்கிற சிகாகோ மட்டும் இல்லை, மொழி அறக்கட்டளை சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த அப்போ யோசித்தாங்க.
வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு.
ஆனால் அப்போ அவங்களுக்கு அது இது எப்படி போகுங்கிற இந்த இதனுடைய போக்கு அவங்களுக்கு அப்போ தெரியலை. என்னுடைய முதல் இயக்குனராக இருந்தவர் சங்கர்லிங்கம். மிக ரொம்ப அருமையான ஒரு நூலகர், நூலக நூலகவியலை வந்து பயிற்றுவித்தவர். சென்னை பல்கலைக்கழகத்தில் மூணு ஆண்டுகள் அவர் அவர் தலைமையில் இது நடந்தது. அவர் இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் மூன்று ஆண்டுகள் தியோடர் பாஸ்கரன் வந்தார். அவருடைய தலைமையில் தியோடர் பாஸ்கரன் வந்து தலைமை தபால் துறை அதிகாரியாக இருந்தார் தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாடு சர்க்கிளுக்கு. அவருடைய தலைமையில் மூன்று ஆண்டுகள் நடந்தது. அதுக்கப்புறமா இதுக்கு நான் நான் பொறுப்பை எடுத்துக்கிட்டேன். ஸோ நான் பொறுப்பே இருக்கும்போது அந்த நேரம் தான் மொழி வந்து என்ன இருக்குது, அதாவது ரெண்டு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மொழி வந்து அவங்க விலகிட்டாங்க இந்த ப்ராஜெக்ட்லேருந்து. விலகின உடனே நாங்கள் எல்லாம் சேர்ந்து இது ஒரு அறக்கட்டளையாக தொடங்கி சிகாகோ பல்கலைக்கழகத்தோட அந்த புரிந்துணர்வு ஒப்பந்த ஒப்பந்தம் போட்டோம். தொடர்ந்து அந்த ப்ராஜெக்ட் நடத்தி அந்த அவங்களுடைய அப்ஜெக்டிவ்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா, அதாவது நுண்படம் எடுக்கிறது, ரோஜா முத்தையா உடைய நூல்களை நுண்படம் எடுக்கிறதுங்கிற அளவில் அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்ச உடனே அவங்க அவங்களும் விலகிறாங்க. அதுதான் அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் இருந்தது. ஸோ அவங்க விலகினதுக்கு அப்புறமா நாங்கள் இந்த அறக்கட்டளை தொடர்ந்து நடத்த ஆரம்பித்தோம். ஏன்னா அதுக்குள்ளே பார்த்தா இதனுடைய ஸ்கோப் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக எங்களுக்கு தெரியுது. அப்போ நாங்கள் தொடர்ந்து இதை விரிவாக்கம் செய்ய தொடங்குகிறோம். விரிவாக்கம் செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சமாக எங் நம்மக்கிட்ட இல்லாத நூல்கள், இதழ்கள் எல்லாத்தையும் போய் வெளியிலிருந்து மற்ற நூலகங்கள், மற்ற சேகரங்கள், தனிநபர் சேகரிப்பு, இந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் போய் தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்கிட்டையும் போய் பேசி நாங்கள் கொண்டு வந்தோம். ஒருவேளை அவங்களால கொடுக்க முடியலன்னா, கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னா அதை நுண்படம் எடுத்துகிட்டு கொடுக்குறோன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். அல்லது மின்னணுவாக்கம் செஞ்சு கொடுத்துட்டு மறுபடியும் திருப்ப கொடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து உழைத்ததில் இன்றைக்கி வந்து ஐந்தரை லட்சம் ஆவணங்கள் இந்த சேகரிப்பில் இருக்குது. ஒரிஜினலில் ரோஜா முத்தையாவுடைய சேகரிப்பு, அதை தொடர்ந்து நூற்றுக்கணக்கானவர்கள் இது இந்த சேகரிப்புகளை வந்து அவங்களுடைய சேகரங்களை கொடுத்துருக்காங்க. நூற்றுக்கணக்கான கணக்கானவர்கள் இந்த முப்பது ஆண்டுகளில் இவ்வளோ நடந்திருக்கு. அப்போது இதில் ரொம்ப அரிய கலெக்ஷன்ஸ் நம்ம சொல்ல போனோம்னா, தமிழ் இலக்கிய வரலாறு எழுதின மு அருணாச்சலம் அவருடைய தொகுப்பு இதில் இருக்குது. தேப்பே தேப்போ மீனாட்சி சுந்தரம் உடைய கலெக்ஷன் இதில் இருக்குது.
Thanjai Prakash, Pavannan, Iravatham Mahadevan, Champakalakshmi, A K ராமானுஜனுடைய ஒரு தொகுப்பு இங்கே இருக்குது. மில்டன் சிங்கர், இவங்கெல்லாம் வந்து ஆந்த்ரபாலஜிஸ்ட் வெளிநாட்டில் இருந்தவங்க. அவங்கெல்லாம் வந்து அவங்களோட தொகுப்புலாம் கூட இங்கே கொடுத்துட்டாங்க. ஸோ டென்னிஸ் ஹட்சன் கடைசியில் ஒரு பகுதி அவருடைய கலெக்ஷன் இங்கே வந்தது. இந்த மாதிரி அறிஞர்களுடைய சேகரிப்புகள் எல்லாம் இங்கே வந்து நாங்கள் சேகரிக்க தொடங்கும் போது அப்போது இது ரோஜா முத்தையா கலெக்ஷன் மட்டும் இல்லை. ரெண்டாவது எங்களுக்கு ஒரு சிக்கல் வர என்னென்னா, ரோஜா முத்தையான்னு சொல்லும்போது நாங்கள் எங்கள் விசிட்டிங் கார்டு கொடுத்தா கூட என்ன சொல்லுவாங்க, நீங்கள் ஐயா நீங்கள் ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குதுல்ல, இது ரோஜா முத்தையான்னு போட்டிருக்கீங்க, ராஜா முத்தையாவை அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி சரி.
இது தொடர்ந்து முப்பது வருஷம் நாங்கள் எவ்வளோ சொல்லியும் இது இந்த பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருந்தது. அதுக்கப்புறமா நாங்கள் என்ன நினச்சோம், ஓகே இந்த சேகரிப்பெல்லாம் தொடர்ந்து நிறைய வந்துக்கிட்டே இருக்கிறதுனால ஐந்து லட்சம் ஆவணங்கள் வந்துருச்சு. பல்வேறு விதமான ஆக்டிவிட்டீஸ், அதாவது ஒரு நூலகம் நூலகமாக மட்டும் இயங்காமல் வேறு என்னென்ன தளத்தில் இயங்க முடியுமோ, அதாவது இலக்கியங்கள், அதாவது புக் பப்ளிஷிங்காக இருக்கட்டும், ஆய்வு மையங்கள், ரெண்டு ஆய்வு மையங்களை தொடங்கியிருக்கோம். ஒன்று சிந்துவெளி ஆய்வு மையம், இன்னொன்று வந்து பொதுவியல் ஆய்வு மையம்னு. அதுக்கப்புறமா மாதம் ஒரு முறை கூட்டம், செமினார், கண்காட்சிகள், இந்த மாதிரி பல்வேறு ஆக்டிவிட்டீஸ் வந்து தொடர்ந்து நாங்கள் செஞ்சுட்டு வரோம். அப்போ நாங்கள் என்ன நினச்சோம், இது எல்லாத்தையும் கணக்கில் எடுத்து பார்க்கும்போது இது வெறும் நூலகம் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. அதனால் இதை ரீபிராண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நாங்கள் நினச்சி தமிழ் அறிவு வளாகம், அந்த தமிழ் அறிவு வளாகத்துக்குள்ளார ரொம்ப முக்கியமான ஒரு அங்கம் வந்து ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம்.
ம் ம்
அது இல்லாமல் பொதுவியல் ஆய்வு மையம், சிந்துவெளி ஆய்வு மையம் அப்படின்னு மற்ற ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் ஒன்றா கொண்டு வந்து இதுக்குள்ளார இந்த கொடையின் கீழே வைக்கிறோம்.
ம் ம் ம்
ஸோ நூலகத்துக்கு அதே பேர் தான், ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தினுடைய அந்த ரோஜா முத்தையா ஏன் அந்த பேரை வச்சோன்னா, நாங்கள் அவருக்கு ஒரு தனி மனிதர் வந்து ஒரு உன்னதமான காரியத்தை செஞ்சுருக்கிறார் அவர் வாழ்நாளில், அவரை நினைவில் கொள்ளணும், மக்கள் நினைவில் வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த பேரை நாங்கள் வச்சுக்கிட்டோம்.
ம்.
ஸோ தொடர்ந்து இந்த பணிகள்லாம் போயிட்டுருக்கு. இப்போ சிந்துவெளி ஆய்வு மையம்ங்கிறது இருக்கு இல்லையா, அதை எப்படி தொடங்குறோம்னா, ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஐராவதம் மகாதேவன் ஐயா வந்து எங்ககிட்ட கேட்குறாரு, நீங்கள் வந்து அவர் ரெண்டே ரெண்டு ஏரியாவில் தான் வேலை செஞ்சுருக்கிறார். ஒன்று தமிழி, அதாவது தமிழ் பிராமின்னு சொல்லக்கூடிய தமிழ் எழுத்துக்களை, பண்டைய தமிழ் எழுத்துக்கள்.
தமிழ் எழுத்துக்கள்.
ரெண்டாவது சிந்துவெளி எழுத்துக்கள். வேறு எந்த ஏரியாலும் அவர் வேலை செஞ்சதில்லை. அவருடைய வாழ்நாளில் இது ரெண்டு தான்.
ஸோ அவர் எங்ககிட்ட சொன்னது, சிந்துவெளி எழுத்துக்களுக்கு ஆராயறதுக்கு அந்த நாகரிகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சரியான நிறுவனம் இல்லை, அதை உங்கள் நிறுவனத்தில் நீங்கள் அதை செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு.
அது வரைக்கும் தனிப்பட்ட நபர்கள் தான் அந்த வேலையை செஞ்சிருக்கோம்.
ஆமாம், தனிப்பட்ட நபர்கள்லாம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் செஞ்சுருக்காங்க. அப்போது அவர் சொன்ன உடனே நாங்கள் அதை அதை அவர் அட்வைஸை எடுத்துக்கிட்டு ஒரு இந்த ஆய்வு மையத்தை தொடங்கினோம். அதுக்கே அவர் அதுக்கு அவரே தலைவராகவும் இருந்தார் சில ஆண்டுகள்.
ஆ ம்
அந்த காலகட்டம் ரொம்ப முக்கியமான காலகட்டம். என்னென்னா, அவர் எங்களுக்கு அந்த சிந்துவெளி எழுத்துக்களை எப்படி படிக்கிறது, எப்படி வாசிக்கிறது அப்படிங்கிற ட்ரைனிங்லாம் எங்களுக்கு கொடுத்தார், சிந்துவெளி எழுத்துக்கள் பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார், அவருக்கு வயசாக நீ வந்து பாலகிருஷ்ணனை வந்து நீ எடுத்து நீங்கள் இன்வைட் பண்ணணும், ஏன்னா அவர் மிக முக்கியமான வேலை செஞ்சிட்ருக்கிறாரு சிந்துவெளி ஆய்வுகள் தொடர்பாக அப்படின்னு. நாங்கள் போய் அவரை ரிக்வஸ்ட் பண்ணோம், அந்த மாதிரி மகாதேவன் சொல்லி. அவரும் அந்த வந்து அதுக்கு ஒப்புதல் தெரிவித்து அன்னையிலேருந்து அவர் வந்து இதுக்கு தலைவரானார். ஸோ அப்படித்தான் இந்த இதெல்லாம் நடக்க தொடங்குது. அது மட்டும் இல்லாமல் நான் அவர் முத முதல்ல சந்திச்சதே வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் உலக தமிழ்ச்செம்மொழி மாநாடு கோயம்புத்தூரில் நடந்தது இல்லையா? அப்போ வந்து அவர் நான் எல்லாரும் வந்து நாங்கள் எல்லோரும் ஐராவதம் மகாதேவன் ஐயா எல்லாரும் சந்தித்து அந்த அஸ்கோ பர்பலா முன்னிலையில் நாங்கள் பேப்பர்ஸ் ப்ரெசென்ட் பண்ணோம். ஸோ அப்போ தான் முதல்ல நான் அவரை சந்திக்கிறேன். அவர் வந்து இந்த பேராய்வுகளை வந்து பற்றி ஒரு பேப்பர் கொடுக்குறார், கொற்கை வஞ்சி தோண்டிய வளாகம். அது ரொம்ப மிக முக்கியமான ஒரு ஏரியாவாக இருந்தது. ஸோ எங்களுக்கு அதில் மகிழ்ச்சி, அவரோட இணை இணைந்து தொடர்ந்து பணிபுரியறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அதே மாதிரி சில ஆண்டுகள் கழித்து நாங்கள் இது வந்து பண்டைய வரலாறு, அவர் வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டத்தை பற்றி ஆய்வு பண்ணக்கூடிய விஷயம். அடுத்தது வந்து சமகாலத்தையும் ஒரு மாடர்ன் பீரியடை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு வந்து ஒரு பப்ளிக் ஸ்பியர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் பொதுவியல் ஆய்வுகளை வந்து மேற்கொண்டு தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய ஆளுமைகள் வந்திருக்காங்க, இந்த ஆளுமைகள்லாம் என்ன மாதிரி இந்த தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி அதை வந்து பப்ளிஷ் பண்ணுங்கிறது தான் அந்த நோக்கத்தில் தான் இந்த பொதுவியல் ஆய்வு மையத்தை தொடங்கும்.
ஆளுமைகள்னா எந்த வகையில் நீங்கள் அரசியல் இல்லைன்னா சமூகம்?
எல்லா தளத்துலேயும் சமூகம், அரசியல், சமயம்.
ஆ
அதாவது இப்போ நீங்கள் வள்ளலார் எடுத்துங்க, வள்ளலார் சமயத்தில் நீங்கள் சொல்லுங்கள், சமயத்தில் மட்டும் நீங்கள் அவரை நிறுத்த முடியாது.
ஆ ஆமாம் ஆமாம் நிச்சயமா.
சமூகத்துக்கு வந்து அவர் செஞ்சிருக்க பங்காற்றிய மிக முக்கியமான பணிகள் பங்கு இது இருக்குது.
ம்
அது எல்லாத்தையும் நம்ம தொகுத்து கொண்டு வரணுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம்.
ம்
ஸோ அந்த வகையில் அந்த ஆய்வு மையத்தை தொடங்கணும். அப்புறம் நாங்கள் வந்து ரெண் நாங்கள் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு லெக்சர்ஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம். மாதம் ஒரு முறை கூட்டம். இப்போ எப்போல்லாம் எங்களுக்கு நேரம் கிடைக்குதோ, யார் யாரெல்லாம் பெரிய ஆளுமைகள் இந்த பக்கம் வராங்களோ அவங்களெல்லாம் அழைச்சி நாங்கள் வந்து இந்த கூட்டத்தை நடத்துவோம். இந்த கூட்டத்தை நடத்துறதுக்கான முக்கியமான நோக்கம் என்னென்னா, ரொம்ப காம்ப்ளெக்ஸ் சப்ஜெக்டாக இருக்கும். அது எளிதாக வந்து புரிஞ்சுக்கிறது வந்து நீங்கள் புத்தகத்தை படிக்கணும், அதெல்லாம் இருக்கட்டும், எல்லாருக்கும் அந்த அதுக்கான இன்ட்ரடக்ஷன் இருக்காது. அப்போது ஸ்காலர்ஸும் பொதுமக்களும் ஒரு பிளாட்ஃபார்மில் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு வகையில் நாங்கள் அதை அந்த ஏற்பாடுகளை செஞ்சோம். மிக முக்கியமான ஸ்காலர்ஸ் இப்போ வந்து ரோமிலா தாப்பர், தா தாமஸ் ட்ராட்மன், இவங்க எல்லாரும் வந்து இங்கே பேசியிருக்காங்க. ஸோ அப்போது அதில் ஆஸ்கோ பர்பலில் வந்து பேசியிருக்கிறார். ஸோ அப்போது நாங்கள் எல்லா பொது எல்லாருக்குமே அந்த அழைப்பு கொடுப்போம்.
வாசலை திறந்து விடுற மாதிரி
ஆமாம், அது வந்து முக்கியமான, இப்போ இப்போ நீங்கள் கேட்கணும் இலக்கியத்துக்கு இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆ.
நீங்கள் இலக்கியவாதிகள், நீங்கள் நம்ம சொல்லக்கூடிய ஆட்கள், எழுத்தாளர்கள் பல பேர் இங்கே வந்திருக்காங்க.
ம்.
இந்த கலெக்ஷனை பயன்படுத்தியிருக்காங்க, இங்கே பேசியிருக்காங்க.
ம்.
அவங்களுடைய ஆதரவு தொடர்ந்து நமக்கு இது கிடச்சிட்டு வரும்.
ம். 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 இப்போ இந்த தமிழ் அறிவு வளாகத்துக்கு பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும். அதை வந்து எப்படி ஈடுகட்டுறீங்க? அதற்கான என்னென்ன வேலைகளை செஞ்சு?
தமிழ் அறிவு வளாகத்தை கட்டுறதுக்கு நாற்பது கோடி தேவை. இந்த இது இந்த கட்டுமான பணிகளுக்கான ஒரு ஒரு இதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது. நான் அதை பற்றி கட்டாயம் சொல்லணும்.
ம்.
என்னென்னா, நாங்கள் பத்து ஆண்டுகள் சென்னையில் முகப்பேரில் ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருந்தோம் ஒரு தனியார் கட்டிடத்தில்.
ம்.
அங்கே எங்களுக்கு வந்து நிறைய ப்ரெஷர் இருந்தது, அதை இடத்த காலி பண்ணி தர சொல்லி.
ம். ம்.
அப்போ நாங்கள் அரசுக்கிட்ட போய் கேட்டு அரசு வந்து நாங்கள் இருக்கிற இடத்த எங்களுக்கு கொடுத்தது, இருக்கிற இடத்த கொடுத்தது.
இப்போ இருக்கக்கூடிய இடம்
அது வந்து நூலகத்துக்காகவே கட்டப்பட்ட ஒரு கட்டிடம். ஆனால் அதில் வந்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் இருந்தது, பல ஆண்டுகள் அங்கே தான் இருந்தது. அவங்க அவங்க சொந்த கட்டிடம் போன உடனே இந்த கட்டிடத்தை எங்களுக்கு கொடுத்தாங்க. அப்போது இதனுடைய வாடகை ரொம்ப அதிகமாக இருந்தது. அப்போ நாங்கள் வந்து அப்போதைய முதல்வர்கிட்ட போய், கலைஞர்கிட்ட போய் நாங்கள் முறையிட்டப்போ அவர் வந்து இந்த கட்டடத்தை எங்களுக்கு லீஸ் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தார்.
நீண்ட கால குத்தகை.
ஆ நீண்ட கால குத்தகைக்கு. அதனால் அவருக்கு ஒரு பெரிய நன்றியை சொன்னோம். ஏன்னா எங்களுக்கு தலைக்கு மேலே கூரை இல்லைன்னா என்ன பண்ணுறது, இவ்வளோ பெரிய பொக்கிஷங்களை வச்சுக்கிட்டு எங்கே கொண்டு போகிறது?